வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக குருவினது ஒரு கவியை நாம் சிந்திக்கலாம். உயிரின் சிறப்பு என்பது பற்றி குரு கூறியிருக்கக்கூடிய தலைப்பிலே நாம் சிந்திப்போம். உயிர் எனும் சக்தி உணர்ச்சியில் மனமாய் ஒடுங்கி தன் மூலம் உணர்த்திட பரமாம். உயிர் பரம் அறிவு ஒன்றே பொருளாய் உணர்வு ஒழிவு நிலைகளில் மாறுதல். வாழ்க வளமுடன். உயிர் எனும் சக்தி உணர்ச்சியை பயப்பட்டு நம் உடலிலே இயங்கும் போது அது மனமாக இருக்கிறது. ஒடுங்கி ஐம்புலன் அடங்கி ஓர்மை நிலை சித்தியான போது உடல் சீர்மை நிலை பெற்றது, அறிவு கூர்மை நிலை பெற்றது, நேர்மையாக நம்மை மாற்றியது. இவ்வாறு மாற்றிய அந்த ஆக்கினை தவம் துரியத்தில் அறிவு செல்களை கூர்மையாக்கி மூலமான பரம் என்று சொல்லக்கூடிய இறைவனை உணர்வதாக ஒடுக்க நிலைக்கு சென்றது. தன் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்துக்கும் மூலமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை உணர்வதாக பரம் உணர்ந்திட உயிர், பரம், அறிவு இவை மூன்றுமே உயிரின் மாறுதல்தான். உணர்வு ஒழிவு, உணர்வு ஒழிவு. உணர்வு இருக்கும்போது அது உயிர். ஒழிவு என்று சொல்லக்கூடிய முக்தி, மோட்சம், வீடு பேறு, சமாதி நிலை என்பதாக தன்னை மாற்றிக்கொள்ளும் போது அதே அறிவு தன்னுடைய மூலமான பரத்தில் இணைந்து கொண்டதால் ஒழிவு நிலைகளில் மாறுதல். உயிர் என்பது அண்டத்தில் கடவுள் என பேசப்படுபவன் பிண்டத்தில் உயிர் என அழைக்கப்படுகிறான் என்பதற்கு இணங்க குரு தந்திருக்கூடிய கவி உயிரின் சிறப்பை நாம் மனம் என்றோம், உயிர் என்றோம், பரம் என்றோம், அறிவு என்றோம் மாறுதல்களில், செயல் மாறுதல்களில் நாம் அந்த உயிரைத்தான் உணர்வாக்கி கொண்டோம் என்பதை இந்த உயிரின் சிறப்பை நமக்கு குரு அவர்கள் விளக்குகிறார்.
இன்னொரு கவியில் உயிரின் ஆற்றலே அறிவு, உயிராற்றல் தான் அறிவாக மாறியது என்பதை அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, நாற்றம் இந்த ஐந்துக்காகவும் அறிவு தன்னை உணர்த்தி கொள்ள இந்த உயிர் அளவு முறையாக ஒவ்வொரு புலன்களிலும் சென்று அழுத்த உணர்வாக, ஒலி உணர்வாக, ஒளி உணர்வாக, சுவையாக, நாற்றமாக தன்னை மாற்றிக்கொண்டதுதான். ஆக இவைகளை உணரும் அறிவாகவும் அந்த உயிர் சக்தியேதான் தன்மாத்திரைகளாக நாம் உணர்ந்தோம். ஆற்றலே அது தனது ஆற்றல் தனை அளக்கும். ஒளி என்று சொல்லும்போது பார்வையாக, ஒலி என்று சொல்லும்போது ஓசையாக, அழுத்தம் என்று சொல்லும்போது தொடுவுணர் தோலாக, நாற்றம் என்று சொல்லும்போது வாசனை உணர்வாக, சுவை என்று சொல்லும்போது நாக்கு பகுதியிலும் இந்த உயிராற்றல் தான் செலவாகி தன்மாற்றம் என்பதாக தன்னையே மாற்றி அறிவார்த்தமாக உணர்வாகிய போது ஐந்து அறிவாகவும் அதை உணரும் மனம் செயல்படும் போது ஆறாவது அறிவாகவும் வந்தது. விழுப்பமும் அவா துய்த்தலும் அதை அனுபவித்தல் அனுபவித்தல், உணர்தலும் பிரித்து உணர்தலும் அறிவாக நமக்குள் இயக்கம் பெறுவதும் அதே உயிராற்றலின் செயல்பாடுதான். விண்ணுக்கும் மண்ணுக்கும் வித்துக்கும் கூட இந்த மூன்றுக்கும் விண்ணுக்கும் மண்ணுக்கும் வித்துக்கும் பொருள் ஒன்றே. அந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைதான் இங்கே உயிராக இயக்கம் பெற்று அனைத்தையும் நமக்கு விண்கலத்தையும் மண் உலகத்தில் புற உலகை ரசிப்பதும் துய்ப்பதும் வித்தாக கருத்தொடராக அனைத்தும் வந்து கொண்டிருப்பதையும் நாம் உணர்ந்தபோது அனைத்துமே உயிரின் ஆற்றலேதான் அறிவு நிலைகளாக மாற்றம் பெற்று செயலாகிறது என்பதை குறிப்பிடும் குருவினுடைய சிந்தனையை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். கவிதந்த குருவுக்கும் என்னுள் விளக்கத்தை ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.